ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. உங்க மனசு போலவே எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டுங்க. அந்த வகையில இந்த மாதம் வைகாசி பிறந்தாச்சு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மாதம். ஒவ்வொரு மாதமும் ஸ்பெஷல் தான், இருந்தாலும் இந்த வைகாசி மாதத்துக்கு கூடுதல் ஸ்பெஷல் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, வேதம், புராணம் இதெல்லாம் போற்றக்கூடிய மாதமா இந்த வைகாசி மாதம் இருக்குங்க. நம்ம எல்லாரும் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய வரம்னு பார்த்தோம்னாக்கா, ஆயுள் அதிகமாகணும், செல்வம் வேணும், புத்திர பேரு வேணும்னு சொல்லிட்டு அந்த மூன்று விஷயங்களும் அழிக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம். மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அந்த விஷயங்கள் பல மடங்கு பல ஜென்மங்களுக்கு உங்களுடைய தலைமுறையே வந்துட்டு காக்குங்க. அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய மாதம். அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதத்தில் தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமுதம் வெளிப்பட்ட மாதங்க. அதாவது அமிர்தம் வெளிப்பட்டது ஏகாதசி அன்னைக்கு, இறைவன் அதை காத்தது துவாதசி அன்னைக்கு, தேவர்கள் அமுதத்தை உண்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரையோதசி அன்னைக்கு. ஸோ இந்த நாட்கள்ல முக்கியமாக இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள்ல, வைகாசி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி, துவாதசி, திரையோதசி இந்த தினங்கள்ல யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அதன் காரணமா அதீத பலன்களை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். புரிஞ்சுதுங்களா? இத்தனை நாள் வரைக்கும் நான் எதுவும் பெருசா வந்து தான தர்மம் செஞ்சதில்லை மேடம் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த நாட்கள்ல உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க, நன்மைகள் உண்டு. அதுவும் பல தலைமுறைக்கு. புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான். ஒவ்வொரு மாதத்துலையும் நிறைய கிரகநிலையோட மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும். மேற்கொண்டு இன்னொரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல இருக்குது. அதாவது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய 6 முகம் கொண்ட முருகப்பெருமான் அவதரித்தார். முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமும் விசாகம் தான். அதன் காரணமாக தான் நம்ம முருகப்பெருமானை விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி அழைக்கிறோம். ஸோ இப்பேற்பட்ட ரொம்பவே வந்துட்டு அற்புதமான பலன்களை கொண்ட இந்த வைகாசி மாதம் நமக்கு எப்படிங்க இருக்கு? இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக நிலையோட அமைப்பின் காரணமாக தான் நமக்கு நல்லதும் கெட்டதும். அந்த வகையில தான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலையோட மாற்றத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நவ கிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மே 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆயிடுறார். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல அங்க ஏற்கனவே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் கூட இணைவதன் காரணமா குரு ஆதித்ய யோகம் உருவாகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் சிறப்பானது ஒன்றுதான். அதே போல ரிஷப ராசியில அதிபதியான சுக்கிர பகவான் ரிஷபத்திலேயே பெயர்ச்சியாகி ஆட்சிக்கு அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும். அடுத்ததான் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சியும், ஒன்பதாவதாக புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது? ஒரு சில ராசிகளுக்கு சாதகமும் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாமே நல்லது தானே. ஒரு நல்ல விஷயத்தையுடைய அருமை தெரியணும் அப்படின்னாக்க ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்கணும், அப்படிதாங்க. சரிங்களா? எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்காக நாங்கள் எப்போ உங்களுக்கு துணையாக இருக்கோம், உங்களை வழி நடத்த. உங்களுக்கு எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த வகையில்
சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இவரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ராசியில பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸ்ரீரங்கம் மற்றும் மகாலட்சுமியை தரிசிக்கக்கூடிய பாக்கியமும் உண்டுங்க. அடுத்ததான் 2க்கும் 7க்கும் உடைய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருப்பது குடும்பத்துல குழப்பத்தையும் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனையும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா 3க்கும் 6க்கும் உடையவனான குரு பகவான் 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருப்பது தொழில்ல மேன்மையை கொடுப்பாரு. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்ததா யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 2ஆம் இடத்துல இருப்பது செல்வ சேர்க்கையும் வீடு மனை வாங்குவதற்கான யோகத்தையும் தருவார். அடுத்ததா 10ஆம் இடத்துக்கு அதிபதி 6ஆம் இடத்துல இருப்பது உடல் உழைப்பு மேன்மையை தருங்க. அடுத்த லாபாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அஷ்டமத்துல இருப்பது அவ்வளவா சிறப்பில்லை. தொழில்ல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. மூத்த சகோதரர்கள் வகையில சச்சரவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா ராகு பகவான் நிழல் கிரகம் பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் விரயஸ்தானத்துல இருப்பது வெளிநாட்டு யோகத்தை தரும். அடுத்ததா கேது பகவான் 6ஆம் இடத்துல இருப்பது எல்லாவற்றிலையும், அதாவது எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு துணிச்சலை தருவாருங்க. மேலும் இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 31ஆம் தேதி பகல் 1:04 இருந்து அடுத்த 2 நாட்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயங்கள்லையும் கவனமா இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை தெளிவாக பார்த்தோம்னாக்க இந்த மாதத்துடைய முழு பலனை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில துலாம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரையில 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் மற்றும் சுவாதி நட்சத்திரம். அடுத்ததா விசாகம் நட்சத்திரத்துல 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் இவங்கெல்லாம் சேர்ந்ததுதான துலாம் ராசி. இதுல சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தைரியக்காரகனான செவ்வாய் அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் இவங்களுடைய அம்சத்துல பிறந்த நீங்க தைரியமாக செயல்பட்டு எப்பவுமே முன்னேற்றம் அடையக்கூடியவர்களாக திகழ்வீங்க. இது உங்களுடைய பிறப்பின் ரகசியம். ஸோ இப்போ பிறந்திருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. மாதத்துடைய முற்பகுதியில 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் அகலும். தொழில்ல உங்களுக்கு போட்டிகள்லாம் இருந்துச்சு இல்லையா, அந்த போட்டிகள் எல்லாம் விலகி ஓடும். அடுத்ததான் உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய வேலை அமையுங்க. வழக்குகள்ல கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கோமா, அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சிலருக்கு புதுசா சொத்து வாங்குறதுக்கான ஒரு யோகமான அமைப்பு இருக்கு. குடும்பத்துல இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை ஏற்படுங்க. விவசாயிகளா இருக்கீங்களாக யோகமான காலகட்டம். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இதை அடுத்து மாணவர்களுக்கு உங்களுடைய மேற்படிப்பு முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்கள்னு எடுத்துக்கிட்டாக்கா ஜூன் மாசத்துல 6ஆம் தேதி 7ஆம் தேதி இந்த நாட்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சரிங்களா? அடுத்து உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துக்கிட்டாக்கா மே மாதத்துல வரக்கூடிய 15, 18, 24, 27, ஜூன் மாசத்துல 9ஆம் தேதி இந்த நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள். உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை தொடங்க, சுப நிகழ்ச்சிகளை செய்ய இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. சரி, ஓகே மேடம். இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் இந்த நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு எடுத்துக்கிட்டாக்கா பெருசா ஒண்ணுமே இல்லை. சமயபுரத்துல வீற்றக்கூடிய மாரியம்மனை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். என்ன மேடம் சொல்றீங்க, அப்ப என்ன நான் திருச்சிக்கு போயிட்டு சமயபுரம் ஆத்தால வணங்க முடியும் அப்படின்னு கேட்டேன்னா அப்படி கிடையாது. உங்க வீடுகள்ல இருந்தே வணங்க, முடிஞ்சதுன்னா போய் அவங்கள வழிபாடு செய்வது சிறப்பு. ஓகேங்களா? எப்பவுமே நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதாங்க, ஆன்மீகம் எளிமைதான். ஓகேங்களா? பெருசா கடவுள்கள் வந்து உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? எனக்கு அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, எனக்கு அந்த பரிகாரம் பண்ணு, இந்த பரிகாரம் பண்ணு, உண்டியல் நிறைய காசு போடு, எதையும் எதிர்பார்க்கறது கிடையாது. உண்மையான பக்தியை மட்டும்தான் கடவுள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இங்க இருந்துக்கிட்டே அந்த அம்மனை நீங்க வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும், நன்மைகள் அதிகரிக்கும். இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போற்றி. இவ்வளவுதான். 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, நல்லதே நடக்கும். அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யோகக்காரகன்னு சொல்லக்கூடிய ராகு, அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், இவர்களுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு தன்னம்பிக்கை எப்பவுமே அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறதுனாலவே நிறைய விஷயங்கள்ல வெற்றி உண்டு.
மேடம் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் எங்க எவ்வளோதான் திட்டம் போட்டாலும் நான் ஒரு கட்டம் போட்டாக்க கடவுள் ஒரு திட்டம் போட்டு அந்த கட்டத்தை காலி பண்ணிடுறாரு அப்படின்னா வர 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 எல்லாமே நம்ம நினச்ச மாதிரியே நடந்துச்சுனாக்கா அப்புறம் கடவுள்கள் எதுக்குங்க? அதுக்கெல்லாம் கொஞ்சம் மேடுன்னு ஒன்று இருந்தால் தான் ஒரு பள்ளத்தை பற்றி அருமை தெரியும், பள்ளன்னு ஒன்று இருந்தால் தான் மேட்டோடைய அருமை தெரியும் இல்லையா? இப்போ கூட பாருங்க, மழை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த வெயில் காலத்துடைய உஷ்ணத்தை நினச்சிட்டோம்னா அப்பப்பா அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய குளிர் காலத்தில் இருக்கிறப்போ கொஞ்சம் அதுவே பரவாயில்லையோ அப்படின்னு தோணும். ஆனால் நமக்கு ரெண்டுமே தேவைங்கிறது நம்ம ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு இருப்போம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிறவி குணம் உங்களுக்கு இப்படிதாங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் ஏன் அந்த கஷ்ட நஷ்டங்கள் வருது அப்படின்னாக்கா ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய திட்ட செயல்கள் இல்லை அப்படிங்கிறதுனால தான். அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்ல, கவலையை விடுங்க, ஒரு கை பார்த்துருவோம். அது எப்படி நமக்கு கஷ்டம் நலைக்குதுன்றதையும் பார்த்துருவோம். ஸோ அந்த வகையில் இந்த மாதம் உங்களுடைய நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செயல்கள் யாவும் வெற்றி பெறும். உடல்லையும் சரி மனதளவுலையும் சரி புதுசா ஒரு தெம்பு வந்த மாதிரி நீங்க உணர்வீங்க. தொழில்ல, வியாபாரத்துல, பணியில இருந்த சங்கடங்கள் விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அரசியல்வாதிகளா இருக்கீங்களாக உங்களுடைய நிலையில முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அடுத்த குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால அவரது 7வது பார்வை உங்க குடும்பஸ்தானத்தை பார்க்கறாரு, தனஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பண வரவு அதிகரிக்கும். சிலருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு புதுசா வாகனம் வாங்குவீங்க. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளிநாடு முயற்சிகள் வெற்றி பெறும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வரவு கூடும். அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு உங்களுடைய மேற்கல்வி முயற்சிகள் நிறைவேறும். அடுத்த சந்திராஷ்டமம் எடுத்துட்டாக்கா வரக்கூடிய ஜூன் 7, ஜூன் 8 இந்த நாட்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதிர்ஷ்டமான நாட்கள் மே 15, 22, 24, 31 மற்றும் ஜூன் மாசத்துல 4, 6, 13 இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. அதிர்ஷ்ட நாட்கள் சூப்பரா இருக்கு, எந்த ஒரு குத்தங்குறையும் சொல்றதுக்கு இல்லை. இருந்தாலும் கடவுளுடைய அனுகிரகம் தேவை அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இப்போ கலியுக நாயகின்னு சொல்லக்கூடிய வாராகி அம்மனை வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். என்ன பண்ணணும்? நீங்க கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை வீடுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அகல் மண் விளக்கு எடுத்துக்கிட்டு அதில் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியிலேயே வாராகி அம்மன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசார நினச்சிக்கிட்டு ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி போற்றுன்னு அவங்களுடைய நாமத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம். ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுளுங்க, கலியுகத்தின் நாயகி.
போர்க்கடவுள், உங்க தளபதி, அவங்களுடைய வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்க எந்த ஒரு கெட்ட விஷயமும் உங்களை அண்டாது, அணுகாது. ஓகேங்களா? இருந்துச்சுன்னா தலை தெறிக்க ஓடிடும். ஏன்னா வாராகியம்முடைய பக்தர் பாய் இவங்க அப்படின்னு. சரிங்களா? ஸோ இவங்களை வழிபாடு செய்யுங்க, நல்லது. முடிஞ்சதை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை அவங்களுடைய நாமத்தை பதிவிடுங்க. இப்போவும் நீங்கள் ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி போற்றின்னு அவங்களுடைய நாமத்தை சொல்லுங்க, நல்லதே நடக்கும். அடுத்த விசாகம் நட்சத்திரத்துல 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தனக்காரகனான குரு, அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் இவங்களுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி இயல்பாகவே இருக்கு. கவலைப்படாதீங்க, இப்படிதான் இருக்கு. ஏன் நமக்கு சக்தி பலிக்க மாட்டேங்குது, கண்டுபிடிச்சிருவோம். இந்த வகையில வைகாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் 8ஆம் இடத்துல மறைவு பெற்றாலும் அவரது பார்வையால உங்களுடைய நிலை உயரும். அட என்ன மேடம், நேருக்கு நேராக பார்த்தாவே பலன் இல்லை, இவர் வேற மறைஞ்சிட்டாருன்னு வேற சொல்றீங்க, அப்புறம் எப்படின்னா அது அப்படிதாங்க. இப்போ அப்பா ஒருத்தர் இருக்காரு அப்படின்னாக்க நம்ம வீட்டிலே இருந்தாலும் நமக்கு நல்லதை பண்ணுவார். இன்னும் தூரமாக இருக்கும் போது தான், அதாவது ஊருக்கு ஏதாவது போயிட்டாருன்னா தான் அடிக்கடி ஃபோன் பண்ணுவார். சாப்பிட்டீங்களா, செஞ்சீங்களா, என்ன இருக்குது, ஏது இருக்குது, கையில் காசு இருக்கா, இப்படி நம்மளை வந்து ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணுவார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் உங்களுடைய நட்சத்திரநாதன் உங்களுக்கு அந்த அளவுக்கு பலனை கொடுக்க பாடுபடுறார். அடுத்ததான் புதிய சொத்துடன் நவீன பொருட்களையும் வாங்குவீங்க. குடும்பத்தில் சுபிக்ஷ நிகழ்ச்சிகள் ஏற்படும், சுபிக்ஷமான ஒரு நிலை ஏற்படும், பணவரவு அதிகரிக்கும், புதுசாக வாகனம் வாங்குவீங்க. இவருடைய அமைப்பு அப்படி இருக்கு. ராகுவின் சஞ்சார நிலையால அதிர்ஷ்டம் தேடி வரும். நீண்ட நாளா தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல அப்படியே பின்வாங்குவாங்க, பேக் அடிச்சிருவாங்க. வாடா சண்டைக்கு வாடா, ஒத்தைக்கு ஒத்தைக்கு வரியா, அப்படி இப்படி நிறைய இடத்துல கொடுத்தவங்க திடீர்னு பார்த்தா ஓடி ஒழியக்கூடிய ஒரு அமைப்புல உங்களுக்கு தென்படுவாங்க. ஒன்று உங்களுக்கு சரண்டர் ஆகணும், இல்லையா ஓடணும். தயவு செஞ்சு ஓடிடு தம்பி அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய கை ஓங்கும், அவங்க தலை தெறிக்க ஓடிடுவாங்க. அடுத்ததா பொருளாதார நிலை மேம்படும். வியாபாரம் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யும் தொழிலில் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். கலைஞர்களா இருக்கீங்கனாக்க புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அடுத்ததான் விவசாயத்துல ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்த சங்கடங்கள் விலகும். அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். எந்த காலேஜில் படிக்கணும், எந்த கோர்ஸ் படிக்கணும், இல்லை எங்கே படிக்கணும் அப்படின்னு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அடுத்த சந்திராஷ்டமத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் 8, 9 நாட்களில் இருக்கிறதுனால ரொம்பவே கவனமாக இருங்க. அதிர்ஷ்டமான நாட்கள் எடுத்தாக்கா மே 15, 21, 24, 30 மற்றும் ஜூன் மாதத்துல 3, 6, 12 இந்த அதிர்ஷ்டமான நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. அதிர்ஷ்டமான நாட்கள்.
அடுத்த உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்வதன் காரணமாக நன்மைகள் அதிகரிக்கும். வீட்டில் பொருளாதார நிலை மேம்படும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பவும் உங்கள் கூடவே இருக்கும். மகாலட்சுமி தாயாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விதங்களில் உகந்த கடவுளாக பார்க்கப்படுறாங்க. என்னதான் அவங்க வந்து பார்க்கறதுக்கு சாந்தமாக இருந்தாலும் அவங்களுடைய துணை உங்களுக்கு பல விதங்களில் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். ஸோ மறக்காமல் வெள்ளிக்கிழமைகளை இவங்களை வழிபாடு செய்யுங்க. இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்தில் சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றினும். முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே 3 முறை பதிவிடுங்க, நல்லதே நடக்கும். ஆக மொத்தத்தில் துலாம் ராசிக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்குது. எந்த ஒரு குத்தம் குறையும் இல்லை. காலரை தூக்கி விட்டுக்கிட்டு போகலாம். யாரெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு எத்தனை நாள் இடைஞ்சல் கொடுத்தாங்களோ அவங்களாம் ஒரு கை பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதாலும் சரி, என்னதான் காலம் கழிஞ்சிருச்சு, எல்லா தேவதைகளும் நமக்கு வந்து தோள் மேலே உக்காந்துருக்காங்க அப்படின்னாலையும் சரி, நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கண்ணும் கருத்துமா இருக்கணும், ஒரு தெளிவு இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா செயல்கள் மேலேயும் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன் துலாம் ராசி அன்பர்களே.